எல்லா திருட்டு வேலைகளையும் பண்ணிட்டு இப்போ சரவணன் கிட்ட ஓவரா பேசுகிற தங்கமயில பார்த்தா சரவணன் ஓங்கி பல்லார்னு அரைஞ்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினச்சா மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அன்னைக்கு நைட்டு சரவணன் பெட்டில் உட்காந்து ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்காரு. மயிலுக்கு சரியான கடுப்பாகவே இருக்குது. எத்தனை சொன்னாலும் இந்த மனுஷன் மட்டும் நம்ம பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்க அதே சமயம் பார்த்துட்டு கரெக்டாக பாகியமும் ஃபோன் பண்ணுறாங்க மயிலுக்கு. அதை எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டே ஃபோனில் நோண்டிக்கிட்டு இருக்காரு சரவணன். அப்போ தங்க மயிலு, ஐயையோ அம்மா கூட இவர் முன்னாடி பேசுனா கண்டிப்பாக ஏதாவது வில்லங்கமாக தான் திருப்பி நம்மளுக்கு தான் வம்பு வரும், அதனால் அலங்காமல் வெளியில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு ஃபோனை எடுத்துகிட்டு வெளியில் போகிறாங்க. அதை பார்த்துட்டு சரவணன் சொல்கிறாரு, என்ன மயிலு உங்கள் அம்மா கிட்டியா? ஆமாம் ஆமாம், என் முன்னாடியெல்லாம் அவங்கக்கிட்ட பேசினா ஒத்து வராது, போ போ நல்லா வெளியில் போய் பேசிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மயிலுவும் ஃபோனை எடுத்துகிட்டு வெளியில் போய் பேசுகிறாங்க. அப்போ பாகியம் கேட்குறாங்க, என்னடி மயிலு உன் மாப்பிள்ளை கிட்ட கேட்டியா கேட்கலையா? இப்படியே இருங்க ரெண்டு பேரும் நல்லா பொழைச்சிக்குவீங்க அப்படின்னு பாக்கியம் அப்படியே கோலு மூட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மயிலுவும், அம்மா என்னை என்னம்மா பண்ண சொல்கிற? இன்னைக்கு கூட மாமா கிட்ட நான் கோபப்பட்டு பேசினேன், அவர் அப்படி இருந்தாலும் என்னை அடிக்காத குறையா திட்டிட்டு அவர் பாட்டுக்கு கண்டுக்காம அவங்க வீட்டு இருக்கிற சைடு இருக்கிறவங்கள விட்டு கொடுக்காம தூக்கி வச்சு தூக்கி வச்சு பேசுகிறாருமா, என்னதான் இருந்தாலும் நான் கேட்கறது நியாயந்தானம்மா, அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் சொல்கிறாரு, அதுக்கு தான் மயிலு நான் உங்கள் அப்பாவை துணைக்கு அனுப்பிச்சு வச்ச கடைக்கு, நீயும் அந்த கடைக்கு போனீன்னா அப்போ கடை முக்காவாசி உங்களோடதுங்கிற மாதிரி அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே அந்த கடையை ஆட்டையை போட்டிருக்கலான்னு, ஆனால் நீ நான் சொல்கிறபடியெல்லாம் கேட்குற மாதிரியே தெரியல மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே பாக்கியம். உடனே மயிலுவும், அம்மா நீ வேறம்மா கொஞ்சம் பேசாம இருக்கிறியா, நானும் அப்படித்தான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், இன்னைக்கு கூட கல்லாவில் உட்காந்து நம்ம எப்படியாவது இங்கே ஓனருங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டோன்னு நினச்சா வீட்டில் வந்து இத்தனை நேரம் அவர் என்னை வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுட்டாருமா அப்படின்னு சொல்ல உடனே, அம்மா அது மட்டும் இல்லைம்மா ஒன்று சொன்னார் தெரியுமா, அந்த கல்லாவில் பாண்டியன் மாமாவும் அவர் இல்லைன்னா பழனிவேல் சித்தப்பாவும் தான் உட்காரணுமா, வேற யாருமே உட்காரக்கூடாதான் அப்படின்னு சொல்ல உடனே பாகியம் ஆப்போசிட் சைடில் ஃபோனில் அப்படியே வாய் மேலே கையை வச்சுட்டு, இது என்னடி அநியாயமாக இருக்குது, உன் மாமனார் கடைக்கு அந்த பழனிவேல் எப்படி உரிமை கொண்டாட முடியும்? இப்போ மயிலு நீ அடுத்தது என்ன பண்ணுறேன்னா நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்க, அந்த பழனியை முதல்ல கடையை விட்டு நீ துரத்தணும், அதுக்கான ஏற்பாடுகளை நீ தான் பண்ணணும், என்ன புரியுதா? இல்லைன்னா அப்புறம் நானும் கடைக்கு வந்து உங்கள் அப்பா மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான வேலைகளை நான் பார்க்க வேண்டியது இருக்கும் மயிலு, சொல்லிப்புட்டேன் ஆமாம் அப்படின்னு பாகியம் சொல்கிறாங்க. உடனே மயிலு சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா சொல்கிற, பழனிவேல் சித்தப்பாவை அந்த கடையிலிருந்து துரத்தணுமா, அது எப்படிம்மா முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ, ஏற்கனவே கல்லாவில் உட்காந்ததுக்கே எனக்கு அந்த போடு, பத்தாததுக்கு பழனி சித்தப்பானா பாண்டியன் மாமாவும் ரொம்ப தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவார். இதில் நானும் போய் பழனி சித்தப்பாவை எப்படிம்மா கடையை விட்டு துரத்துறது அப்படின்னு சொல்ல உடனே அங்கே பாக்கியம் சொல்கிறாங்க, இதை பாரு மயிலு, நான் உனக்கு ஐடியா போட்டு தரேன், அதை நீ கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணினா நீ தான் அந்த கடைக்கு ஓனரு, உன் புருஷன் கூட அதில் எடுபுடி மாதிரி தான் வேலை செய்வான் அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. நீ வீட்டில் ஒரு வேலையும் செய்யாத மயிலு, காலையில் எழுந்திரிச்ச உடனேயும் நீட்டாக குளிச்சுட்டு மாப்பிள்ளை கூடவே கடைக்கு போயிரு. ஏன்னா அதான் உன் மாமியார் கோமதியும் அவங்க அண்ணன் புள்ள ராஜியும் இருக்காங்க, பத்தாததுக்கு அந்த பழனிவேல் பொண்டாட்டியும் வீட்டில் சும்மா தானே இருக்கா, அவங்க அந்த சமைக்கிற வேலை, கூட்டுற வேலை, கழுவுற வேலைன்னு எல்லா வேலையும் அவங்க பார்க்கட்டும். நீ கடைக்கு போய் ராணி மாதிரி நோகாமல் அங்கே வியாபாரம் பார்த்து சம்பாதிக்கணும், அந்த கடை உங்களோடது தான். அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன், இன்னைக்கு கடைக்கு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே போகிற இல்லை, போன உடனே அங்கே பழனிவேலு வந்துடுவான், அவன் மேலே திருட்டு பழிய போடுறதுக்கு உங்கள் அப்பாவும் நீயும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணி அவனை கடையை விட்டே பாண்டியன் அண்ணனால் அடித்து துரத்த வைக்கணும், என்ன புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். ஐயோ அம்மா, நீ என்னம்மா இப்படி பிளான் சொல்கிற, பழனிவேல் சித்தப்பா மேலே திருட்டு பழிய போடுறதா, ஐயோ எனக்கு பயமாக இருக்குதுமா அப்படின்னு பயப்படுறதை மட்டுமே சொல்கிறாங்க தங்கமயிலு. ஆனால் பழனிவேல் மேலே அப்படி பழி போட வேண்டாம்மா, அவர் நல்லவருமாங்கிற எண்ணம் வரவே இல்லை தங்கமயிலுக்கு. அப்போ பாக்கியம் சொல்கிறாங்க, பயந்தா வேலைக்காகாது மயிலு, எதுக்காக இருந்தாலும் பாக்கியத்தோட புள்ள பயப்படவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மயிலுவும் சரிம்மா சரி, நானும் முயற்சி பண்ணுறேன், ஆமாம் பணம் 5000 ரூபாயை எடுத்து உன் அப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிரு, ஏன்னா அதுக்கப்புறம் உன் மேலே சந்தேகம் வரக்கூடாதல்ல உன் புருஷனுக்கு அப்படின்னு சொல்ல உடனே மயிலுவும், அம்மா நீ ஏதாவது அந்த 5000 ரூபாய் பணத்துக்கு வேண்டி தான் இப்படி பிளான் போடுறியோ என்னமோ அப்படின்னு மயிலுவும் கேட்க, ஆமாம் மயிலு ஆமாம், பேசுறதெல்லாம் என்கிட்ட நீ வியாக்கியானமாக பேசு, ஆனால் உன் கொழுந்தனுங்க எல்லாருமே உங்கள் தலையில் மிளகா அரைச்சிட்டு லட்சக்கணக்கில் ஆட்டையை போட்டுட்டு போகிறாங்க, அது தெரியாதுடி உனக்கு. அம்மாவுக்கு ஒரு 5000 ரூபாய் பணத்தை திருடி அப்பா கிட்ட கொடுத்து விட்டு எங்களோட கஷ்டத்தை போக்குன மாதிரியும் ஆச்சு, அந்த பழனிவேல் மேலே பழியை போட்டு கடையை விட்டு துரத்துன மாதிரியும் ஆச்சு. அப்புறம் அந்த கடைக்கு வேற யார் ராஜா, உன் மாப்பிள்ளை சரவணன் தான் மா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், எப்படிடி என்னோட ஐடியா அப்படின்னு பாக்கியமும் சொல்ல உடனே மயிலுவும் சரிம்மா சரி, யாராக இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு என் புருஷன் அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸோட ஓனர் ஆகணும், அந்த கல்லாவில் உட்காரணும், நானும் என் புருஷனும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு மயிலு உறுதியாக பேசி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே திரும்பி வர்றாங்க. அப்போ ஏகத்தாளமாக பார்க்குறாரு சரவணன். என்ன மயிலு, என்ன உங்கள் அம்மா எல்லா வெடியும் வெடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே என்னங்க என்ன எங்கள் அம்மாவை பற்றி என்ன மாமா இப்படியெல்லாம் கேட்குறீங்க? ஏன் ஒரு புள்ளைய கட்டி கொடுத்தா அந்த புள்ள கூட அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பேசுறது கூடவா உரிமை கிடையாது? நீங்கள் போங்க மாமா, நீங்கள் என் பேச்சை தான் கேட்கலன்னா அதுக்கு வேண்டி எங்கள் அம்மா என் கூட பேசுறது கூடவா கேட்கக்கூடாது நான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக கோச்சுக்கிற மாதிரி நைஸாக நாடகம் ஆடுறாங்க சரவணன் கிட்ட. உடனே சரவணனும், ஏய் சும்மா இந்த பயப்படுற மாதிரியும் கொஞ்சற மாதிரியும் நடிக்காத, முதல்ல போய் தூங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்படின்னு சரவணனும் படுத்து தூங்கிடுறாரு அன்னைக்கு நைட்டு. ஆனால் மனசுக்குள்ள தீர்மானமாக யோசிச்சுக்கிட்டே படுத்துட்டு இருக்காங்க தங்கமயிலு. என்ன ஆனாலும் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல் வேலையாக இந்த பழனிவேல் சித்தப்பாவை கடையை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே கடைக்கு போகிறாங்க. அடுத்த நாள் சரவணனுக்கு பின்னாடியே மயிலு. மாணிக்கமும் அங்கே வீட்டில் இருந்து கிளம்பும் போதே பாகியம் சொல்கிறாங்க, யோ இன்னைக்கு உன்னை நம்பிதாயா கந்து வட்டிக்காரனை சாயங்காலம் 5 மணிக்கு வர சொல்லியிருக்கேன், மயிலுக்கிட்டையும் சொல்லியிருக்கிற ஒரு 5000 ரூபா கடையிலிருந்து எடுத்து தர சொல்லி, என்ன யாராச்சும் எவராச்சும் கடையுமா அது, நம்ம மகா கடை தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் சொல்கிறாங்க பாக்கியம். உடனே மாணிக்கமும், அதனால் என்ன, நம்ம மகா கடையில் நான் எடுத்துகிட்டு வரக்கு எனக்கு என்ன பயம், இன்னைக்கு கண்டிப்பாக அந்த வட்டிக்காரனுக்கு வட்டியை கொடுத்துடலாம் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணிக்கமும் கடைக்கு போகிறாரு பாண்டியன் ஸ்டோர்ஸுக்கு. அதே சமயம் பாண்டியன் கல்லாவில் காலங்காத்தாலேயே போய் உட்காந்து பக்தி மையமாக அங்கே ஊதுபத்தி சூடம் எல்லாம் சாமி படத்துக்கு காமிச்சு அங்கே கல்லாவில் பணத்தை இருக்கிறத போனி பண்ணி அப்படியே போடுறாரு. ஒரு 101 ரூபாயை போட்டுட்டு அங்கே கும்பிட்டு இருக்கும் பொழுது மாணிக்கம் உள்ளே வரதை பார்த்துட்டு சிரிச்சுட்டே, வாங்க சம்மந்தி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே மயிலுவும் வந்திருக்க உடனே பாண்டியன் கேட்குறாரு, ஏப்பா மயிலு நீ எதுக்கு கடையில் வந்து சிரமப்பட்டுட்டு, அதுதான் பழனி சரவண பத்தாததுக்கு உங்கள் அப்பான்னு இருக்கமல்ல, நீ எதுக்குமா அப்படின்னு கேட்க உடனே மயிலுவும், மாமா இல்லை மாமா இன்னைக்கு தான் கடைசி, இனிமேல் பழனிவேல் சித்தப்பா இந்த கடைக்குள்ளேயே வர முடியாதபடி நான் பண்ணியிருப்பேன் பாருங்க அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இல்லை மாமா எப்படியாவது கூட மாட ஒத்தாசையாக இவங்களுக்கு இருக்கலாம், வீட்டில் தான் எனக்கு அங்கே ஒரு வேலையும் இல்லையில்ல அப்படின்னு மயிலுவும் சொல்ல உடனே பாண்டியனும் சிரிச்சுட்டு சரிப்பா சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சரவணன் கிட்ட சொல்கிறாரு, டேய் சரவணா, நம்ம அந்த கல்யாண குடோனு ஓனர் இருக்காருல்ல ஐயாசாமி அண்ணன், அவர் அந்த மளிகை சாமான் லிஸ்ட்டுக்கான பணத்தை உன்கிட்ட கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு, நீ முதல் வேலையாக அதை போய் வாங்கிட்டு வந்துரு, நானும் மணி 11 மணிக்கு பக்கம் ஆயிடுச்சு, பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு, பழனி இங்கே தானே கடையில் தானே இருப்ப பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கிளம்பி போயிட, மாமா ஆமாம் மாமா நீங்கள் கடையை பார்த்துக்குங்க அப்படின்னு இந்த திருட்டு பசங்க 2 பேரும் ஏதாவது திருடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி மயிலையும் மாணிக்கத்தையும் கேவலமாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு பார்வை பார்த்துட்டு சரவணனும் கிளம்ப, பாவம் அப்பாவியான பழனிவேலோ சரி சரி அண்ணே நான் போய் உங்களுக்கு டீ வாங்கிட்டு வரட்டா மயிலு உங்கள் 2 பேர்த்துக்கும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே மயிலுவும், ஆமாம் சித்தப்பா நானே உங்களை டீ வாங்கறதுக்கு அனுப்பலான் தான் நினச்சேன் அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் மாணிக்கம் சொல்கிறாரு, ஏமா மயிலு நீ போய் அங்கே கல்லாவில் உட்காருமா, எந்நேரம் வரைக்கும் இப்படியே நின்றுட்டுருப்ப அப்படின்னு சொல்ல கால் மேலே கால் போட்டு கல்லாவில் உட்காந்துட்டு தங்கமயில் பழனிவேல் கிட்ட சித்தப்பா போய் டீ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு மாதிரி கஷ்டமாகுது பழனிவேலுக்கு. சரிப்பா மயில், நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போய் அங்கே டீ வாங்க போகிறாரு. அதே சமயம் கோமதிக்கு என்னமோ மனசே சரியில்லை. சரி நம்ம ஒரு வாட்டி கடைக்கு போயிட்டு வரலாம், அங்கே சரவணனும் பாண்டியன் மாமாவும் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோமதியும் கிளம்பி வர்றாங்க. அந்த சமயம் பார்த்துட்டு இங்கே கல்லாவில் கால் மேலே கால் போட்டு தங்கமயிலும் உட்காந்துருக்க அவங்களுக்கு டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு பழனிவேலு. அதே சமயம் மாணிக்கம் கேட்குறாரு, ஏப்பா மயிலு நீ ஒரு போண்டா பஜ்ஜின்னு ஏதாவது இந்த நேரத்துக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல தோணுது, உனக்கு எப்படி அப்படின்னு கேட்க உடனே மயிலுவும் ஆமாப்பா சித்தப்பா போய் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ரெண்டு போண்டா வாங்கிட்டு வாங்கன்னு மறுபடியும் அனுப்புகிறாங்க. உடனே பழனிவேலும் என் ரொம்ப மனசு கஷ்டத்தில் சரி போகலான்னு சொல்லிட்டு போகும் பொழுது, சித்தப்பா இந்தாங்க இந்த டீ கிளாஸையும் வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க மயிலு. அதையும் வாங்கிட்டு போகும் பொழுது பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டி இந்த மாதிரி நடக்கிறத எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி கிட்ட ஆப்போசிட்டில் வரும் பொழுது இந்த பாட்டியும் ஆப்போசிட்டில் போய் என்ன அநியாயம், உன் தம்பி பழனிவேல் கிட்ட இந்த கடையில் வந்து உட்காந்துட்டு உன் மருமக டீ வாங்கிட்டு வர சொல்லி எடுபுடி வேலை மாதிரி பார்க்குறாப்பா அப்படின்னு சொல்ல, அதே சமயம் அப்பா இந்தாங்கப்பா பணம் 5000 ரூபாய் எடுத்து உள்ள வைங்க அப்படின்னு கல்லாவிலிருந்து தங்கமயிலுவையும் எடுத்து கொடுத்துட்றாங்க. கோமதி ஏன் தம்பியை டீ வாங்கிட்டு வர சொல்கிறாளா அப்படிங்கிற மாதிரி போகும்போது போண்டா வாங்கிட்டு வந்து கரெக்டாக அவங்களுக்கு சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு பழனிவேல். அங்கே கல்லாவில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிற தங்கமயிலை பார்த்து கோமதி, என்னடி என்ன யாரு கடைன்னு நினச்ச, என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டுட்டு வந்த கடையில் நேற்று வந்த நீயும் உங்கள் அப்பனும் என்ன முதலாளி ஆயிடலான்னு நினச்சியா அப்படின்னு பலார்னு ஓங்கி அரையிறாங்க கோமதி. உடனே மாணிக்கமும் சரிம்மா மயிலு நான் கிளம்புறேன் அப்படின்னு சண்டை போட்டுட்டு போகிற மாதிரி கோவிச்சுட்டு போகிற மாதிரி போயிடுறாரு. நமக்கு பணம் 5000 கிடைச்சதே பெருசு அப்படிங்கிற மாதிரி. அதே சமயம் மயிலுவும் அத்தை நான் சும்மா ஒன்றும் உட்காரலை, யாருமே இல்லை, இப்போ கல்லாவில் வந்து ஒருத்தங்க வாங்கிட்டு போனாங்க, அதுக்காகத்தான் நான் உட்காந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்குள்ளே சரவணனும் வந்துட, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது, உன் பொண்டாட்டி என் தம்பியை வேலைக்கார மாதிரி டீயும் போண்டாவும் வாங்கிட்டு வர சொல்லி இங்கே கால் மேலே கால் போட்டு கல்லாவில் உட்காந்து சாப்பிட்ருக்காடான்னு சொல்ல கோபப்பட்ட சரவணனும், மயிலு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், மறுபடியும் நீ அடங்குற மாதிரி தெரியலன்னு பலார் பலார்னு விட, ஆமாம் உன் அப்பா எங்கடி அப்படின்னு கேட்க உடனே இல்லை எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தங்கமயிலுவும். உடனே சரி நீயும் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சு தள்ளுறாரு. அதே சமயம் கல்லாவில் போய் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்குறாரு, பணம் 5000 ரூபாயை காணோம். அப்போ பாண்டியன் கேட்குறாரு, டேய் சரவணா எங்கடா பணம் அப்படின்னு. உடனே சரவணன் அப்பா இருங்க நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி மயிலு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறான்.